சமூகத்தில் வந்து ஏற்றத்தாழ்வே இல்லைன்ற மாதிரி தான் நம்ம எல்லாருமே இப்போ ஃப்ரேம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தான் இப்போ என்ன இருக்குது, இப்போ எல்லாருமே ஒன்றா தானே இருக்கோம் அப்படின்ட்டு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் என்னோடய வாழ்க்கையில் நான் சின்ன வயசில் நான் ஃபேஸ் பண்ண ஒரு சில விஷயங்களை வச்சு ஏற்றத்தாழ்வுகள் இன்னுமே இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எனும் தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் பேராசிரியர் திருமதி மா.
அவரோட கொள்கைகள், அவரோட ஐடியாலஜிஸ்லாம் படிக்கிறப்போ இப்படியும் ஒரு மனுஷன் இருக்க முடியுமா, அதாவது யாருக்குமே வந்து பக்கம் எப்படி சொல்கிறது, லைக் சப்போர்ட், நீ தப்பு பண்ணால் நான் உன்னையும் கேட்பேன், அவன் தப்பு பண்ணால் நான் அவனையும் கேட்பேன், நீ ஒருத்தனை டாமினேட் பண்ணால் நீ யாரை டாமினேட் பண்ணுறியோ அவன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு சமத்துவத்தை வந்து இந்த அளவுக்கு யாரும் பேசியிருக்க முடியுமான்றது எனக்கு தெரியல.
எஸ்தர் ஜெகதீஸ்வரி அவர்கள். அவரை தொடர்ந்து வாசிப்பால் உயர்ந்த வரலாறு என்ற தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு கிருபே சேதுபதி அவர்கள். அவரை தொடர்ந்து tamil எழுத்துகளில் உழவனின் வாழ்க்கை என்ற தலைப்பில் சிறப்புரை வழங்க இருக்கிறவர் திரு பே. மகேந்திரன் அவர்கள். இந்நிகழ்விற்கு வரவேற்புரை திரு HP Ashokkumar அவர்கள், செயற்குழு உறுப்பினர், பபாசி, மெட்ராஸ் புக் ஹவுஸ்.
அதனால இன்னுமே பெரியார் ஐயாவை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு சில புத்தகங்களும் வாங்கியிருக்கேன்.
இந்நிகழ்வில் நன்றியுரை திரு கே. மோகன் அவர்கள், நிரந்தர புத்தக காட்சி உறுப்பினர், பபாசி, மயிலவன் பதிப்பகம்.
இனிமேட்டும் அவரோட கொள்கைகள் வந்து சமத்துவத்தை நோக்கி எல்லாருமே படிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை.
இந்நிகழ்வில் வாசக பெருமக்கள் அனைவரும்.